இந்த ரெசிபி வந்து தூத்துக்குடியில் இருக்கிற எங்கள் அக்கா செல்வி குணசேகரன் அவங்களுக்கு, எங்கள் அம்மாவுக்கும் இது வந்து நான் சமர்ப்பணம் பண்ணுறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சமையலில் என்ன பார்க்க போகிறோம்? நாங்கள் ஒன்றும் இல்லைங்க, சிம்பிளான ஒரு ரெசிபி தான். இது வந்து பச்சை புளி பிணையிறதுன்னு சொல்லுவாங்க கிராமத்தில். கிராமங்களில் வந்து நம்ம எல்லாருமே இந்த மாதிரி செஞ்சுருக்கோம். இது வந்து எங்கள் அக்காவோட டிஷ்ஷுங்க. எங்கள் அக்கா இந்த ரெசிபி வந்து ரொம்ப அருமையாக செய்வாங்க. அதாவது எப்படின்னா, நாங்கள் ஸ்கூல் படிக்கிறப்பெல்லாம் திடீர்னு எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப உடம்புக்கு முடியாமல் போய் ரொம்ப கஷ்டப்பட்டோம். அப்போ வந்து வீட்டில் சமைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது எங்கள் அம்மாக்கிட்ட பணம் இல்லாத நேரம், எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப முடியலைங்கிறதுனால எங்கள் அம்மா ஆஸ்பத்திரி கையுமா அலைஞ்சி நாங்கள் எல்லாருமே ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்தோம். நான் என் தங்கச்சி எல்லாமே வீட்டில் வந்து எங்கள் அக்கா தான் பார்த்துக்கிட்டாங்க. அப்போ பசி டைமில் குழம்பு வைக்கிறதுக்கு ரூபா இருக்காது. ஆனால் கூட எங்கள் அக்கா அந்த டைமில் வந்து பிள்ளைங்க பசி ஆற்றணுங்கிறதுக்காக எங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு தந்திருக்காங்க. இதெல்லாம் நாங்களே மறந்துட்டோம். இந்த ரெசிபி எப்படிங்கிறத நான் என் தங்கச்சி எல்லாருமே மறந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து 40-45 வருஷத்துக்கு கதையை நான் சொல்கிறேன். எங்கள் பிள்ளைங்களுக்கெல்லாம் இது சாப்பிட்டே பழக்கம் இல்லை. நான் சாப்பிட்ருக்கேன். எங்கள் அம்மா எங்கள் அக்கா எங்களுக்கு செஞ்சு கொடுத்து எங்களுக்கு பசி ஆற்றியிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு கஷ்டமான டைம் வந்து நம்மளுடைய லைஃப்பில் எல்லா சகோதரிகளுக்கும் வரும். அந்த கஷ்டமான டைமை வந்து நம்ம எப்படி அதை ஃபேஸ் பண்ணி போகிறோங்கிறது நம்மளுடைய கையில் தான் இருக்குது. அன்னைக்கு அந்த கஷ்டத்துல வந்து எங்க அக்கா பண்ணி கொடுத்த இந்த புளி தண்ணி, பச்சை புளி இருக்கு பார்த்தீங்களா, இந்த பச்சை புளி தண்ணி வந்து எங்களுக்கு வந்து அது ஒரு அமிர்தமா இருந்தது. அது வந்து அவ்வளோ டேஸ்ட். அது எவ்வளோ பிரியாணி, நீங்கள் எத்தனை வகை பிரியாணி, எத்தனை வகை சாப்பாடு, எத்தனை ரெசிபி இருந்தால் கூட அந்த சாப்பாடு சம்பா அரிசி சாப்பாட்டுக்கும் இந்த புளி தண்ணிக்கும் ஈடு இணை ஆகவே முடியாதுன்னு தான் நான் சொல்லுவேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, எங்கள் அக்கா எப்படி செய்வாங்க அதே மாதிரி தான் நானும் செய்ய போகிறேன். ஆனால் வந்து எங்கள் அக்கா என்ன செய்வாங்கன்னா, சாப்பாடு வடிச்சிருக்கோம் பாருங்க, அந்த தண்ணியில் 2 கத்திரிக்காயை தணலில் அடுப்பு இருக்கும் பார்த்தீங்களா, இப்போ நம்மளுக்கு அடுப்பு வசதி இல்லை. அந்த அடுப்பில் வந்து அந்த கத்திரிக்காயை நல்லா சுட்டு அதில் உள்ள அந்த மேல் தோலெல்லாம் எடுத்துட்டு, ஊர் பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளை கத்திரிக்காய் ரொம்ப கிடைக்கும். இந்த வயலட்டு கத்திரிக்காய் நம்ம வாங்குறோம் பாருங்க, அதெல்லாம் கிடைக்காது. அது ரொம்ப செடியில் நம்ம தோட்டத்திலேயே இருக்கும். பின்னாடி தோட்டத்தில் அந்த கத்திரி விதை, பச்சை மிளகாய் எல்லாமே இதுவாக இருக்கும். நாங்கள் எல்லாம் பறிச்சுட்டு வந்து அக்காட்ட கொடுப்போமா, அவங்க அதில் செய்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்க, இல்லை சேர்க்கலை.
இப்போ நீங்கள் கத்திரிக்காய் வந்து சேர்க்கல இதில்?
இதில் வந்து வெங்காயம், இந்த பாருங்க, இவ்வளோ வெங்காயம் போதும். பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயமும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து எல்லாருமே சாப்பிட்ருப்போம். இது பழைய ரெசிபி தான், நாங்கள் செய்கிறது எங்கள் ஃபேமிலியில் நாங்கள் சாப்பிட்டது தான் நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சோண்டு தக்காளி பழம், அப்புறமே இது கருவேப்பிலை, கொத்தமல்லி.
இந்த பாருங்க, இது இவ்வளோன்ட்டு கல் உப்பு சேர்த்துக்கிடுறேன். இவ்வளவுதான். இது வந்து ரொம்ப சிம்பிளான இது. இது நம்ம அன்றாட வாழ்க்கையில் நம்ம வந்து எல்லாருமே சாப்பிட்ருப்போம். நான் வந்து இது புளி கரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இதை அப்படியே வடிகட்டிக்கிடலாம். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நம்ம அடுப்பில் சுட வைக்கவும் வேண்டாம்.
அவ்வளோதானா?
ஆமாம்.
ஹீட்லாம் பண்ண வேணாமா?
ஆஹா, சுட வைக்க வேண்டியதே இல்லை. இந்த திப்பி இருக்குது, இதை அப்படியே எடுத்து வச்சுக்கிடுவோம். இப்போ வந்து இதை வச்சு நல்லா அப்படியே கையை வச்சு நம்ம நல்லா கரைக்கிறதுல தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் அந்த டேஸ்டியே. இங்கே பாருங்கங்க, எங்கள் அக்காவோட கைவண்ணத்தில் தான் நான் செஞ்சுருக்கேன். இதில் ஒரே ஒரு மிஸ் என்னென்னா, கத்திரிக்காய் வந்து இதில் சுட்டு நான் இப்போ இது பண்ணி போடலை. ஏன்னா கத்திரிக்காய் சுடுற வசதி இங்கே நம்மளை அடுப்பு இருந்தால் ஈஸியாக சுட்டுடலாம். கேஸில் சுட வருமானு தெரியலை. அது நல்லா வேகணும். அடுப்பு தணலில் போட்டால் நல்லா வெந்துடும் பார்த்தீங்களா? அந்த சதை வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கத்திரிக்காயில் உள்ளது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அது நம்ம செடியில் தோட்டத்தில் விளைஞ்சதுன்னா அதில் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பார்த்தீங்களா? அது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அது மட்டும்தான் நான் சேர்க்கலை, மற்றபடி இதில் வந்து எல்லாமே சேர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு பழைய ஞாபகம்லாம் ரொம்ப வருது ஃப்ரெண்ட்ஸ். இதை பார்க்குற நம்ம சகோதரிகள் எல்லாருமே நீங்கள் பார்ப்பீங்க, உங்களுக்கும் இதே மாதிரி ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். எனக்கு ரொம்பவே இருக்குது. இதை வந்து எங்கள் அக்கா அம்மா எல்லாருமே பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த புளி தண்ணி பச்சை புளி பிணையிறது இது வந்து சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிடும்போது நம்மளுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அது ஆமாம், இது வந்து அப்படியே அடுப்பு இதுக்கு தேவையில்லை.
இது வந்து no boil no oil concept மாதிரியா?
அடுப்பு இல்லாத ஒரு சமையல், இது பண்ணாமல் ஆயில் இல்லாமல் அப்போல்லாம் வந்து இப்படி தான் சாப்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பள்ளி பருவத்தில் நாங்கள் இதெல்லாம் சாப்பிட்டு தான். இது வந்து எங்கள் அக்கா இந்த மாதிரியெல்லாம் எங்களுக்கு செஞ்சு பசியாற்றிருக்காங்க. நாங்கள் வந்து இதை ரொம்ப விரும்பியும் சாப்பிட்ருக்கோம். நம்ம கூட பிறந்தவங்க நம்ம அம்மா நம்மளுக்கு என்னமெல்லாம் செஞ்சாங்கங்கிறத நம்ம வாழ்நாளையில மறக்கவே கூடாது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாகவே மறக்கக்கூடாது. நினைவோடு இருக்கணும். அம்மா நம்மளுக்கு இப்படியெல்லாம் நம்மளுக்கு செஞ்சு கொடுத்தாங்க பசியோடு இருக்கும்போது. அதுதானே ஃப்ரெண்ட்ஸ் முக்கியம். பசியோடு இருக்கும்போது நமக்கு என்ன செஞ்சு தந்தாங்க சின்ன வயசுல, நம்ம அதெல்லாம் சாப்பிட்டோமே. இன்னைக்கு வசதி வாய்ப்பு எல்லாத்துக்குமே நிறைய பேருக்கு எல்லாருமே நம்ம வசதி வாய்ப்போட தான் நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நினைச்சது நம்ம வாங்கி சாப்பிடலாம். இப்போ ஆர்டர் போட்டால் வீட்டுக்கே வந்துடும். ஆனால் சிறு வயசுல நம்ம என்னென்னலாம் கஷ்டப்பட்டோம், அந்த கஷ்டப்பட்டு வரும்போது நமக்கு யாரெல்லாம் நம்மளுக்கு என்னென்னலாம் செஞ்சு நம்மளுக்கு கொடுத்து நம்ம வயிற்றுக்கு நம்மளுக்கு உணவு நம்மளுக்கு யாரெல்லாம் செஞ்சாங்கிறத உங்கள் லைஃப்லேயே நடந்திருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் வந்து என் லைஃப்பில் நடந்ததை நான் ஞாபகப்படுத்தி உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. வேற ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பை.